நேற்றைய தினம் ஒரு பயங்கரவாத தாக்குதல் அங்க இருக்கக்கூடிய ஒரு இமிகிரண்டால நடைபெற்று இருக்கு. அதாவது எப்படி நேற்றைய தினம் இந்துக்களுக்கு விஜயதசமியோ அந்த மாதிரி யூதர்களுக்கு YOM KIPPUR அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாள் மிகவுமே புனிதமான ஒரு நாள். இந்த சூழ்நிலையில அவர்களுடைய வழிபாட்டு தலத்து மேல ஒரு பயங்கரவாத தாக்குதல் அஹ், நடந்தது. இந்த தாக்குதல்ல அஹ், கிட்டத்தட்ட இரண்டு யூதர்கள் கொல்லப்பட்டாங்க. மூன்று பேர் படுகாயம் அடைஞ்சு அஹ், மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வரதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் அவர்களுக்கு வந்து அஹ், இங்கிலாந்துல தங்குவதற்கோ அல்லது அவர்கள் ச- குடியுரிமை பெறுவதற்கோ அனுமதிக்க முடியாது அப்படின்ற முதல் விஷயத்தை சேர்த்திருந்தாங்க. சட்டவிரோதமா இங்கிலாந்துல நுழைஞ்சிருந்தா அவர்களுக்கும் குடியுரிமை வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி இங்கிலாந்து தன்னோட விதிகளில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, இங்கிலாந்துல அன்ஸ்கில்டு லேபர்ஸா பணிபுரியக்கூடியவர்கள்ல பல பேர் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் தான் அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. அவர்களை அப்புறப்படுத்துவதற்காக அஹ், இப்போ என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, அவர்களோட டிஜிட்டல் ஐடிஸை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. சோஷியல் கேர் ரோல்ஸுக்கு வந்து பொதுவாக வெளிநாடுகள், குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகள்ல இருந்து தான் ஆட்களை வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அதே போல் பாகிஸ்தான்ல இருந்து ஆட்கள் வந்துகிட்டு இருந்தாங்க. இனி வந்து இந்த சோஷியல் கேர் ரோல்ஸ் இதில் வந்து ஆஹ், பாகிஸ்தானை சேர்ந்தவர்களோ அல்லது பிற பகுதிகளை சேர்ந்தவர்களோ ஈடுபடுத்த முடியாது. ஆஹ், இங்கிலாந்துல இருக்கிற குடிமக்களே தான் இந்த ரோலை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த சட்ட திருத்தத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கு.